Vijay டிவியில் ஒளிபரப்பாகும் அனைத்து நிகழ்ச்சிகளுக்குமே ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வரும். அந்த வகையில் பல இளம் காமெடியன்களை அறிமுகம் செய்த பெருமை Kalakka Povadhu Yaaru நிகழ்ச்சிக்கு உண்டு. இந்த நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு ஃபேமஸ் ஆனவர்தான் சென்னையை சேர்ந்த Bala. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து cook with comali நிகழ்ச்சியில் கோமாளியாக கலந்து கொண்டு அசத்திய Bala இந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் தற்பொழுது பல படங்களில் பிஸியாக நடிக்கும் அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். கல்லூரி விழா ஒன்றில் கலந்து கொண்ட பாலாவிடம் புதுச்சேரி 9 வயது சிறுமி பாலியல் துன்புறுத்தல் காரணமாக உயிரிழந்தது குறித்து பேசினார். அப்பொழுது குழந்தைகளுக்கு குட் டச் பேட் டச் சொல்லிக் கொடுப்பதை விட don't touch என சொல்லிக் கொடுங்கள், இதுதான் இந்த காலத்திற்கு சிறந்தது என்று கூறினார். யாரும் எதிர்பாராத விதமாக அடுத்த மாதம் தனக்கு காதல் திருமணம் நடைபெற உள்ள தகவலை அறிவித்த பாலாவிடம் அங்கிருந்த மாணவர்கள் உங்கள் காதலி யார் என கேட்டபோது சிரிப்பையே தன்னுடைய பதிலாக அளித்தார். எனினும் விரைவில் Bala திருமணம் குறித்த மற்ற விவரங்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Bala கூறிய இந்த தகவலை தொடர்ந்து ரசிகர்கள் பலர் தங்களின் வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்து வருகிறார்கள்.